நம்ம கையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் முதல் ராக்கெட் ஏவுதளம் வரைக்கும் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய கணக்கீடுகளுக்கு பின்னால் இருக்கும் ஒரு ரகசியம் என்னன்னா, அதுதான் ஒரு சின்னஞ்சிறிய புள்ளி பூஜ்ஜியம், ஜீரோ. அந்த எண் இல்லை என்றால் நம்மளால் ஒரு கோடியை எழுதக்கூட முடியாது. கால்குலஸ் இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை, ஏன் நவீன விஞ்ஞானமே இல்லை. இந்த சக்தி வாய்ந்த எண்ணை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால், இந்த உலகத்துக்கே பரிசளிச்சது யாருன்னு கேட்டால், அதுதான் அது நம்முடைய தாய்நாடான இந்தியா. வெறும் ஒரு இடம் பிடிப்பாளராக தோன்றி பின்னர் ஒரு தனி எண்ணாகவே மாறிய பூஜ்ஜியத்தினுடைய வரலாற்றை, அது உலகை கல்வி ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் மாற்றிய ஆழமான தத்துவத்தையும் இந்த பகுதியில் காணலாம். பூஜ்ஜியம் இல்லை என்றால் கணித உலகமே எவ்வளவு குழப்பமாக இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து பார்ப்போம். பண்டைய ரோமானிய மற்றும் கிரேக்க நாகரிகங்கள் கணிதத்தில் சிறந்திருந்தன. இருந்தாலும் அவற்றில் எண்ணியல் அமைப்புகளில் ஒரு முக்கிய பகுதி விடுபட்டிருந்தது. அதுதான் இடமதிப்புன்னு சொல்லக்கூடிய பிளேஸ் வேல்யூ. உதாரணமாக ரோமானிய எண்களை பயன்படுத்தி நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிறத எழுதலாம். எப்படின்னா M C M L X X X V I I. ஆனால் நாம் ஆயிரத்தி எட்டு ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு பூஜ்ஜியம் வந்து எட்டுங்கிற எழுத அப்படி எழுதணும்னா அதற்கு பிரத்யேகமான குறியீடு கிடையாது. இந்த குறைகளால் கூட்டல் கழித்தல் போன்ற அடிப்படை செயல்களை செய்வது கூட மிக மிக கடினமாக இருந்தது. பூஜ்ஜியம் என்ற கருத்தாக்கம் இல்லாமல் பத்துகளின் அடுக்குகள் பவர்ஸ் ஆஃப் டென்னு மூலம் எண்ணின் மதிப்பை உணர்த்த முடியவில்லை. அதனால்தான் நீண்ட காலத்திற்கு எதுவும் இல்லை என்பதை குறிக்கும் ஒரு குறியீடு உலகிற்கு கிடைக்கவே இல்லை. இந்த குழப்பத்தை முடிவுக்கு கொண்டு வர இந்திய ஞானத்தின் ஒளி தேவைப்பட்டது. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் இந்திய வானியலாளரான மற்றும் கணிதவியலாளரான Aryabhata ஒரு புரட்சிகரமான யோசனையை வழங்கினார். அவர் பூஜ்ஜியத்தை ஒரு எண்ணாக வரையறுக்காவிட்டாலும் தசம இடமதிப்பு முறையில் இடமில்லாததை குறிக்கும் இடம் பிடிப்பாளராக, பிளேஸ் ஹோல்டராக அதை முதலில் பயன்படுத்தினார். அவர்தான் நமக்கு ஒன்று இரண்டு மூன்று என்று தொடங்கக்கூடிய பத்து இலக்க எண்கள் முறைக்கான அடித்தளத்தை இட்டவர். இதற்கு பிறகு கிபி ஏழாம் நூற்றாண்டில் வந்த மற்றொரு இந்திய மேதையான பிரம்மகுப்தர் தான் பூஜ்ஜியத்தின் முழுமையான மரியாதையை கொடுத்தார். அவர் பூஜ்ஜியத்தை வெறுமனே ஒரு இடம் பிடிப்பவர், பிளேஸ் ஹோல்டர் என்ற மட்டும் கருதாமல் மற்ற எண்களைப் போலவே அதையும் ஒரு எண்ணாகவே வரையறுத்தார். மிக முக்கியமாக பூஜ்ஜியத்துடன் கூட்டல், கழித்தல் மற்றும் பெருக்கல் செய்வதற்கான விதிகளை அவர் தெளிவாக வகுத்தார். இந்த கண்டுபிடிப்புடன் உலகின் முதல் தசம இடமதிப்பு முறை, டெசிமல் பிளேஸ் வேல்யூ சிஸ்டம் முழுமையடைந்தது. எந்த எண்ணையும் பூஜ்ஜியத்தை பயன்படுத்தி மிக எளிதாகவும் துல்லியமாகவும் எழுத முடிந்தது. இப்போது ஒன்று அல்லது பத்து அல்லது நூறு அல்லது ஆயிரம் ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசம் பூஜ்ஜியங்களின் இடத்தை பொறுத்து தெளிவாகியது. இந்தியாவிலிருந்து தோன்றிய பூஜ்ஜியம் முதலில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணித்தது. அங்குதான் இந்த முறை அரபிக் நம்பர்ஸ், அரபு எண்கள் என்று அழைக்கப்படத் தொடங்கியது. பின்னர் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவிற்குள் நுழைந்தது. ஆனால் ஐரோப்பாவில் பூஜ்ஜியம் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இல்லாத ஒரு எண் வணிகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்பட்டது. ஆனால் அறிவியலும் வர்த்தகமும் வளர வளர பூஜ்ஜியத்தின் அவசியத்தை ஐரோப்பா புரிந்து கொண்டது. இந்த ஒரே ஒரு கண்டுபிடிப்பு தான் பதினேழாம் நூற்றாண்டில் Sir Isaac Newton, Gottfried Leibniz போன்ற மேதைகள் கால்குலஸ் போன்ற உயர் கணிதத்தை உருவாக்க உதவியது. இன்று பூஜ்ஜியம் இல்லாமல் எந்த பொறியியல் கணக்கீடும் எந்த விண்வெளி ஆராய்ச்சியும் சாத்தியமே இல்லை. கம்ப்யூட்டர் மொழியின் அடிப்படையே ஜீரோ மற்றும் ஒன்று தான். சுருங்கச் சொன்னால் இந்தியாவால் உலகிற்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு புள்ளிதான் நவீன விஞ்ஞான யுகத்தையே தொடங்கியது. இந்திய தத்துவத்தில் சூன்யம் அல்லது வெற்றிடம் என்பது வெறுமை அல்ல, அதுவே எல்லாவற்றின் தொடக்கம் என்ற ஒரு ஆழமான கருத்து உள்ளது. அந்த தத்துவத்தை தான் பூஜ்ஜியம் என்ற எண்ணும் பிரதிபலிக்கிறது. ஆகவே அடுத்த முறை நாம் ஒரு கணக்கீடு செய்யும் போதோ அல்லது நமது கம்ப்யூட்டரை பயன்படுத்தும் போதோ மறக்க வேண்டாம், இந்த நவீன உலகம் முழுவதற்கும் அடித்தளத்தை அமைத்தது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்திய ஞானிகளால் கண்டறியப்பட்ட ஒரு புள்ளிதான். நம்முடைய பாரம்பரியத்தையும் அறிவு செல்வத்தையும் பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள இந்த சேனலுக்கு subscribe பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு புதிய கண்டுபிடிப்பை பற்றி பார்ப்போம். வணக்கம். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.